அனைவருக்கும் வணக்கம், சலாம். இன்று சர்வதேச மகளிர் நாள். கேஜி எர்த்தோமில் இருக்கும் அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நமக்கு மகிழ்ச்சி. இன்று பலருடைய வாழ்த்து செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. தமிழக முதல்வர் மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் அவர்களும் மகளிர் நாளாகிய இன்று வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். பத்திரிகைகளில் இந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. எல்லோரும் இன்று சந்தோஷமாக இருக்கிறார்கள். மகளிர் தினம் மிகவும் பாராட்டப்படுகிறது. சர்வதேச நிலை இது குறித்து இன்று தினமணி பத்திரிகையிலும் ஒரு முக்கிய செய்தி வந்திருக்கிறது. அதில் பல விஷயங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. வாருங்கள், அதை பார்ப்போம். சர்வதேச மகளிர் நாள், முதல்வர் மு க ஸ்டாலின் வாழ்த்து. சர்வதேச மகளிர் நாளையொட்டி திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் நாளையொட்டி அரசியல் தலைவர்கள், பிரபலங்கள் என பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் முதல்வர் மு க ஸ்டாலின் மகளிர் நாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், அன்பு சகோதரிகள் அனைவருக்கும் சர்வதேச மகளிர் நாள் வாழ்த்துக்கள். மேலும் மகளிருக்காக செயல்படுத்தியுள்ள திட்டங்களை பட்டியலிட்டு வீடியோ ஒன்றை வெளியிட்டு மகளிர் நாள் வாழ்த்துக்களை முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் நாளாகிய இன்று பெருமானார் நபிகள் நாயகம் அவர்கள் கூறியிருப்பது என்னுடைய கவனத்துக்கு வருகிறது. அவர் கூறுகிறார், தாய் காலடியில் சுவர்க்கம் இருக்கிறது. நன்றி, வணக்கம், சலாம்.